أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா ஹாமீம் அஸ்-சஜ்தாவை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் முப்பத்தி மூன்றாவது வசனமாகிய இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா எவர் ஒருவர் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து பின்பு தானும் நற்செயல் புரிந்து மேலும் நான் முஸ்லிம்களில் ஒருவர் என்று யார் சொல்கிறாரோ அவரை விட சொல்லால் அழகானவர் யார் என்று கேள்வி எழுப்புகின்றான். இந்த ஒரே வசனத்தில் மூன்று விஷயங்கள் உள்ளன. ஒன்று, அல்லாஹின் பக்கம் தாவா செய்வது என்பதை பற்றித்தான் நேற்றைய முன்தினம் வரை சுருக்கமாக சிறுக சிறுக நாம் பார்த்து வந்தோம். அதில் நபிமார்கள் அழைப்பு விடுத்தது, நல்லவர்கள் கொடுத்த அழைப்புகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா எப்படி அழைக்க சொல்லியிருக்கின்றான் என்ற தாவாவினுடைய வகைகளை எல்லாம் நாம் தொடர்ச்சியாக பார்த்தோம். அதே போன்று அல்லாஹு தாலா சூரா ஆலு இம்ரானில் தீனின் பக்கம் அழைத்ததற்கு பின்னால் அழைக்கப்பட்ட ஒருவர் செய்யக்கூடிய துஆவையும் பிரார்த்தனையையும் அல்லாஹு தாலா இந்த தஅவாவினுடைய வடிவில் கூறுகின்றான். சூரா ஆலு இம்ரானில் நீங்கள் பார்க்கலாம். ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியை யுனாதி, எங்களுடைய ரப்பே, நிச்சயமாக நாங்கள் உன் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளரின் அழைப்புக்கு நாங்கள் பதிலளித்தோம். எங்களுக்கு யார் தாவா செய்தாரோ, உன் பக்கம் யார் எங்களை அழைத்தாரோ இழுத்தாரோ அவருடைய சொல்லுக்கு நாங்கள் செவிமடுத்தோம். அவர் லில் ஈமான், ஈமானின் பக்கம் அழைத்தார், இந்த தீனுக்காக அழைத்தார். அன் ஆமினூ பி ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று எங்களை சொல்லி அழைத்தார். நாங்கள் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டோம். ஃபஆமன்னா, எனவே ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா, எங்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக. வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா, எங்களுடைய குற்றங்களை நீ போக்கி விடுவாயாக. வத்தவஃபனா மஅல் அப்ரார், நல்லவர்களோடு நீ எங்களை இறக்கச் செய்வாயாக என்ற இந்த துஆவையும் அல்லாஹு தாலா இந்த தஅவாவினுடைய விஷயத்தில் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். இப்போது அடுத்து வரக்கூடிய விஷயத்தை சொல்வதற்கு முன்னால் கொஞ்சம் நிதானமாக யோசியுங்கள். இந்த உலகத்தில் நம்மை அவர் அழைத்தார், இவர் அழைத்தார், ஒரு விருந்துக்கு இவர் அழைத்தார், நல்ல விதமாக பேசுகிறார், ஆனால் ஒரு நாள் கூட வீட்டுக்கு அழைத்ததில்லை, ஒரு நாள் கூட கூப்பிட்டதில்லை, ஒரு நாள் கூட நம்மை நல்ல முறையில் அழைப்பு கொடுத்ததில்லை என்ற இந்த அழைப்பை பற்றிய வெரைட்டிகள் நிறைய உலகத்தில் இருக்கிறது.
ஒரு மனிதர் மிகப்பெரிய நபராக யாரை எண்ணுகிறாரோ அவர் இவரை அழைத்து விட்டால் இவர் துள்ளி குதிக்கிறார். அவர் என்ன கூப்பிட்டிருக்கிறாரு, அந்த மேரேஜுக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க, அங்க என்ன கூப்பிட்டிருக்கிறாங்க என்று எவ்வளவு பெரிய நபராக இவர் அவரை நினைக்கிறாரோ அவருடைய அழைப்பு இவரிடத்தில் வெயிட்டாக வேல்யூவாக மாறுகின்றது. ஆனால் உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஃமின்களையும் சஹாபாக்களை தாண்டி, நல்லவர்களை தாண்டி, நபிமார்களுடைய அழைப்பை தாண்டி அல்லாஹ் நம்மை அழைத்திருக்கிறான். இந்த அழைப்பை அனைவரும் மறந்திருக்கிறோம். அல்லாஹினுடைய அழைப்பு ஒவ்வொரு முஸ்லிமை பார்த்தும் இருக்கிறது. ஒவ்வொரு முஃமின்களை பார்த்தும் அல்லாஹினுடைய அழைப்பு இருக்கின்றது. அல்லாஹ் அழைக்கின்றான். இப்போது யோசித்து பாருங்கள், அல்லாஹ் நம்மை அழைத்ததற்கு பின்னால் இந்த உலகத்தில் யார் அவருடைய வீட்டிற்கு நம்மை அழைத்தால் என்ன, அழைக்காமல் விட்டுவிட்டால் என்ன? யார் அவருடைய வீட்டு விருந்தில் அவருடைய விருந்துக்கு நம்மை அழைத்தால் என்ன, அழைக்காமல் விட்டுவிட்டால் என்ன? ரப்புல் ஆலமீன் நம்மை அழைக்கின்றான். யாருக்கு எந்த தேவையும் நம்மிடத்தில் இல்லையோ, நாம் ஒருவரை அழைத்தால் நமக்கான தேவை அவரிடத்தில் இருக்கும். நாம போன் பண்றோம் அப்படின்னா நமக்கு எப்போ அவர்கிட்ட தேவை இருக்கோ அப்போதான் நாம அவரை கூப்பிடுவோம். ஆனா இங்கு அழைப்பவன் ரப்புல் ஆலமீன், அவனுக்கு நம்முடைய தேவை எதுவும் இல்லை. சரி, ஒரு வீட்டுக்கு அல்லாஹு தாலா அழைக்கின்றான், அந்த வீடு அவனுடைய வீடா என்றால் அவனுக்கான தேவை வீட்டின் பக்கம் இல்லை. அப்படி என்றால் நமக்கான வீட்டை அவனே கட்டி வைத்து விட்டு அந்த வீட்டின் பக்கம் அவனுக்கு எந்த தேவையும் இல்லை, உங்களுக்காக நான் வீட்டை கட்டி வைத்திருக்கிறேன், நீங்கள் வந்து அதில் வசியுங்கள் என்று கொடுக்கக்கூடிய அழைப்பு உலகத்தில் யார் அழைப்பார்? யார் அழைப்பார்? நம்முடைய வீட்டை நாம் கஷ்டப்பட்டு கட்டிவிட்டு பிறரை நாம் கிரக பிரவேசத்துக்காக அழைப்போம். புதுமனை புகுவிழா, எல்லாரும் வாங்க சாப்பாடு போடுறோம்னு சொல்லி நாம் அழைக்கிறது. ஆனால் இங்கு நம்முடைய வீட்டை கட்டியது அவன், நம்மை அழைப்பவன் அவன், நமக்கான விருந்து உபசரிப்பு செய்பவன் அவன். ஆனால் அந்த வீட்டிற்குள் வர வேண்டும் என்ற எந்த தேவையும் அவனுக்கு இல்லை. அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நம்மை கொண்டு அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. ஆனால் நாம் அனுதினமும் அவனுடைய தேவை உடையவர்களாக இருக்கிறோம். அல்லாஹு தாலா அவனுடைய அழைப்பை பாருங்கள். சூரா யூனுசுடைய வசனம், அல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் சலாம். அல்லாஹ் அழைக்கின்றான் சலாமுடைய வீட்டின் பக்கம், சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கின்றான். சாந்தமான ஒரு வீட்டை உங்களுக்கு நான் கட்டி வைத்திருக்கிறேன். உலகத்தில் இந்த வீட்டுல நிம்மதி இல்லை, அடுத்த வீட்டுக்கு மாறுங்க. அந்த வீட்டுல நிம்மதி இல்லை, இந்த வீட்டுக்கு மாறுங்க. வாசல் எந்த பக்கம் வைக்கிறது, ஜன்னல் எந்த பக்கம் வைக்கிறது. இந்த வீட்டுல சொந்த வீட்டை விட்டு விட்டு வாடகைக்கு சென்று இருப்பவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க நிம்மதியை தேடி. என்னன்னே தெரியலங்க, வியாபாரம் செட் ஆகல இந்த வீட்டுல, சரி ஒரு வீட்டை மாறி பார்ப்போம்னு சொல்லி தோணுது என்றெல்லாம் இந்த உலகத்தில் நடக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா அழைக்கின்றான், அல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் சலாம். சாந்தமான ஒரு வீட்டின் பக்கம் அல்லாஹ் உங்களை அழைக்கின்றான். வயஹ்தி மன் இலா சிராத்தின் முஸ்தகீம், நேரான பாதையின் பக்கம் தான் நாடியவர்களை நேர்வழிப்படுத்த அவன் அழைக்கின்றான். எத்தனை பேர் இப்போது புறக்கணித்திருக்கிறோம் அல்லாஹுடைய அழைப்பு. அல்லாஹ் இங்கு தாவா வேலை செய்கின்றான், ஆனால் அவனுக்கு எந்த தேவையும் இல்லை, அவன் தாயாக இருக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஆனால் நமக்காக நாம் திருந்த வேண்டும், நாம் நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இது சூரா யூனுஸில் வரக்கூடிய அல்லாஹினுடைய அழைப்பு. அதே போன்று சூரத்துல் பகராவில் பாருங்கள், வல்லாஹு யதுஉ இலல் ஜன்னதி, சொர்க்கத்தின் பக்கம் அவன் உங்களை அழைக்கின்றான். அல்லாஹ் சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கின்றான். நீங்க வாங்க, தயவு செஞ்சு நரகத்துக்கு போயிடாதீங்க, நீங்க அங்கே இருக்க போறவங்க இல்ல. அல்லாஹினுடைய அழைப்பு எவ்வளவு அழகானது பாருங்கள். சொர்க்கத்தின் பக்கம் நேரடியாக நம்மை அழைக்கின்றான். எவ்வளவு சிரமங்களை கடந்து அந்த சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டி இருக்கின்றது. ஆனால் அல்லாஹினுடைய அழைப்பு நேரடியாக சொர்க்கத்திற்கு வாருங்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? அல்லாஹினுடைய இந்த அழைப்பை ஏற்றால் சொர்க்கம் செல்வதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாதைகளையும் கடினமான விஷயங்களையும் அல்லாஹு தாலா தவிடுபடியாக்கி அதை இலகுவாக்கி வைத்து விடுவான். வல்லாஹு யதுஉ இலல் ஜன்னதி வல் மக்ஃபிரதி பிஇத்னி, மன்னிப்பின் பக்கம் அழைக்கின்றான். நான் உங்களை மன்னிக்கிறேன் வாங்க. இந்த உலகத்துல உங்களை யார் மன்னிச்சா என்ன, யார் மன்னிக்கலனா என்ன? இந்த உலகத்துல உங்களை நாலு பேர் நல்லவங்கன்னு சொன்னா என்ன, பத்து பேர் கெட்டவங்கன்னு சொன்னாதான் என்ன, நான் மன்னிக்கிறேன். வல் மக்ஃபிரதி பிஇத்னி, இது அவனுடைய அனுமதியை கொண்டு அவன் உங்களை மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் அழைக்கின்றான். இது சூரத்துல் பக்ராவுடைய வசனம். அதே போன்று சூரத்துல் மாஇதாவினுடைய வசனம், யஹ்தி பிஹில்லாஹு மனித்தபஅ ரில்வானஹு சுபுலஸ் சலாம். சாந்தமான ஒரு பாதை இருக்கின்றது. எது அது? சொர்க்கம் செல்வதற்கான பாதை, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்கான பாதை. அவனுடைய பொருத்தத்தை பெற்று பின்பற்றி அதன் வழியே நீங்கள் செல்ல வேண்டும் என்று உங்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அவன் உங்களை அழைத்து கொண்டிருக்கின்றான். இது சூரத்துல் மாஇதாவுடைய வசனம். இதில் சுபுல சலாம், சாந்தமான பாதை, ரில்வானஹு அவனுடைய பொருத்தம், யஹ்தி நேர்வழி, நேர்வழிப்படுத்த அவன் உங்களை பொருந்திக் கொள்ள, சாந்தமான ஒரு பாதையை உங்களுக்கு காட்ட அவன் உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றான். இது சூரத்துல் மாஇதா. இப்படிப்பட்ட அல்லாஹ்வினுடைய அழைப்பை விட்டுவிட்டுத்தான் உலகத்தில் எங்கெங்கோ எதை எதையோ நாம் நிம்மதி என்று தேடிக்கொண்டிருக்கிறோம். அதே போன்று சூரா இப்ராஹிமில் பாருங்கள், யதுஊக்கும் லியக்ஃபிர லக்கும் மின் துனூபிக்கும், அல்லாஹ் உங்களை அழைக்கின்றான், லியக்ஃபிர லக்கும் மின் துனூபிக்கும், உங்களுடைய பாவங்களை உங்களுக்காக மன்னிக்க அவன் உங்களை அழைக்கின்றான். எப்படி வார்த்தை! உங்களுடைய பாவங்களை உங்களுக்காக தான் மன்னிக்க போறான். அல்லாஹ் மன்னிப்பதினால் அல்லாஹுக்கு எந்த கிரேடும் இல்லை, அவன் ரப்.
அவன் மன்னித்தாலும் மன்னிக்காவிட்டாலும் அவனுடைய அந்தஸ்தில் எந்த குறைவும் எப்போதும் ஏற்பட போவதில்லை. அவன் மன்னித்தால் நம்முடைய அந்தஸ்து ஏறும், அவன் மன்னிக்காவிடில் நம்முடைய அந்தஸ்து குறைந்து போகும். சோ நமக்காக அவன் செய்கின்றான் என்பதை அவன் மிக தெளிவாக இந்த இடத்தில் பதிவு செய்கின்றான். யதுஊக்கும், உங்களுடைய ரப் உங்களை அழைக்கின்றான். லியக்ஃபிர லக்கும் மின் துனூபிக்கும், உங்களுடைய பாவங்களை உங்களுக்காக மன்னிக்க அவன் உங்களை அழைக்கின்றான் என்று சூரா இப்ராஹிமினுடைய வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். இது அல்லாமல் அன்போடு அல்லாஹு தாலா அழைக்கக்கூடிய கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து வசனங்களுக்கு மேலாக யா ஐயுஹல்லதீன ஆமனு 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 என்று ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொண்டவர்களே எத்தனை உபதேசங்கள். ஒவ்வொரு யா ஐயுஹல்லதீன ஆமனுக்கு பின்னாலும் ஒவ்வொரு செய்திகள் இருக்கின்றது. அந்த செய்தியை நாம் கடைபிடித்தாலே இஸ்லாம் என்ன சொல்கின்றது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். சில இடங்களில் ஒட்டுமொத்த மக்களையும் சேர்த்து அழைக்கின்றான். யா ஐயுஹன் நாஸ், உலகத்தில் இருக்கக்கூடிய எட்நூறு கோடி மக்களுக்குமான அழைப்பு. யா ஐயுஹன் நாஸ், ஜனங்களே மக்களே. சில நேரங்களில் நாஸ் என்றும் இல்லாமல் ஆமனு என்றும் இல்லாமல் யா ஐயுஹல்லதீன என்று சொல்லி செய்தியை அல்லாஹு தாலா சொல்வதை நீங்கள் பார்க்கலாம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தாலா அழைக்காதவர்கள் என்று யாரும் இல்லை. ஒட்டுமொத்த நபர்களையும் தனித்தனியாக அழைக்கின்றான், ஒட்டுமொத்த நபர்களையும் சேர்த்து அழைக்கின்றான். குறிப்பாக அவன் ஏன் அழைக்கின்றான் என்ற காரணங்களை சொல்லி அழைக்கின்றான். உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்காக நான் அழைக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா சொர்க்கத்தின் பக்கமும் சாந்தமான வீட்டின் பக்கமும் அவனுடைய மன்னிப்பின் பக்கமும் அவனுடைய பொருத்தத்தின் பக்கமும் சாந்தமான பாதையின் பக்கமும் நேர்வழியின் பக்கமும் அல்லாஹு தாலா அழைத்து கொண்டே இருக்கின்றான். இவ்வளவு அழகான ஆழமான இந்த உலகத்தில் அவனை விட உயர்ந்தவன் இல்லை என்று அவ்வளவு பெரிய நபர் நம்மை அழைக்கக்கூடிய இந்த அழைப்பை மறந்துவிட்டுதான், இந்த அழைப்பை உதாசீனப்படுத்தி விட்டுதான் உலகத்தில் யார் யாரையோ பெரிய நபர்கள் என நினைத்து இவர் என்ன கூப்பிடல, அவர் என்ன கூப்பிடல, அவருடைய அழைப்பு எனக்கு இல்லை, இவருடைய அழைப்பு எனக்கு இல்லை என்று அல்லாஹினுடைய அழைப்பை விட்டுவிட்டு நாம் மனிதர்களுடைய அழைப்பை பெரிதாக வைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ் நம்மை அழைத்திருக்கிறான். அந்த அழைப்பு இந்த குர்ஆனில் இருக்கின்றது. இதை விடவும் அழகான வார்த்தை, அழகான சொல் எதுவும் இல்லை. குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சொல்லும் அல்லாஹினுடைய அழைப்பு தான். சூரத்துல் ஃபாத்திஹா முதல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் முதல் மினல் ஜின்னதி வன்னாஸ் வரைக்கும் இது ஒட்டுமொத்தமும் அல்லாஹுடைய அழைப்பு. நீங்கள் மறுமையில் வாருங்கள், மறுமை எப்படி இருக்கும், இந்த உலகம் உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய உறவினர்கள் எப்படி இருப்பார்கள், அங்கு வானவர்கள் எப்படி இருப்பார்கள், சொர்க்கத்தின் வானவர் நரகத்தின் வானவர் அலைஹிம ஸலாத்து வஸ்ஸலாம் எப்படி இருப்பார்கள் என்ற ஒட்டுமொத்த விஷயத்தையும் ஒரே புத்தகத்தில் ஒரே குர்ஆனில் அல்லாஹு தாலா அழகாக வைத்து நம்மை அழைத்திருக்கின்றான். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதை வார்த்தைகளில் மிக உண்மையானது. இன்னொரு ஹதீஸ்ல அஹ்சன் என்று வருகின்றது, வார்த்தைகளில் மிக அழகானது அல்லாஹினுடைய வார்த்தை. அதைத்தான் இங்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹின் பக்கம் ஒருவர் அழைக்கிறார், அவருடைய சொல் மிக அழகானது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதற்கடுத்து இருக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள், வஅமில சாலிஹா வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், இதை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.